Which எது, எந்த. இந்த which அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி ப்ரப்போசிஷன்ஸ் பயன்படுத்தி கேள்விகள் கேட்கும்போது அதனுடைய மீனிங்கே மாறிவிடும். இன் which எதில். In which class does your son study? உங்கள் மகன் எந்த வகுப்பில் படிக்கிறான்? In which school do your children study? எந்த பள்ளியில் உங்கள் குழந்தைகள் படிக்கிறார்கள்? In which company does your husband work? எந்த கம்பெனியில் உங்கள் கணவர் வேலை செய்கிறார்? In which year did they start their business? எந்த ஆண்டில் அவர்கள் தங்கள் வியாபாரத்தை ஆரம்பித்தார்கள்? டு which எந்த முகவரிக்கு, எந்த வீட்டுக்கு, எந்த கடைக்கு, இக்கு அப்படிங்கிற மீனிங்கில் இது வரும். To which address should I send this parcel? எந்த முகவரிக்கு நான் இந்த பார்சலை அனுப்ப வேண்டும்? To which country are you going to travel? எந்த நாட்டுக்கு நீ பயணம் செய்ய போகிறாய்? ஃபார் which எதற்காக. For which purpose are you doing this? எந்த நோக்கத்திற்காக இதை நீ செய்து கொண்டிருக்கிறாய்? For which competition do you practice everyday? எந்த போட்டிக்காக நீ தினமும் பயிற்சி எடுக்கிறாய்? ஃப்ரம் which எதிலிருந்து. From which newspaper did you get this information? எந்த பத்திரிகையில் இருந்து இந்த தகவல் உனக்கு கிடைத்தது? From which tree do we get badam pisin? எந்த மரத்தில் இருந்து நமக்கு பாதாம் பிசின் கிடைக்கிறது? அபவுட் which எதை பற்றி. About which train do you need information? எந்த ரயிலை பற்றி உனக்கு தகவல் தேவைப்படுகிறது? About which does she want to ask me? எதை பற்றி அவள் என்னிடம் கேட்க வேண்டும்? பை which எதனால். By which ingredients does she make this dessert? எந்த பொருட்களால் அவள் இந்த இனிப்பை செய்கிறாள்? By which process can we achieve this result? எந்த செயல்முறையால் நாம் இதை சாதிக்க முடியும்? By which method do they conduct the experiment? எந்த முறையால் அவர்கள் இந்த பரிசோதனையை நடத்துகிறார்கள்? வித் which எதனுடன். With which group are you going to join? எந்த குழுவுடன் நீ இணையப் போகிறாய்? With which colour does she mix it? எந்த நிறத்துடன் அவள் இதை கலக்கிறாள்? இதுபோல் அந்த which அப்படிங்கிற கொஸ்டின் வேர்ட் மனிதர்களை தவிர பொருட்கள், விலங்குகள், பறவைகள் இவைகளுக்கு தான் நம்ம பயன்படுத்தணும்.